Hello friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சன்லங்க நம்ம வீட்டில் அட்டகாசம் செஞ்சுட்டு வரக்கூடிய பல்லி, கரப்பான்பூச்சி, எலி இவற்றுக்கெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி ஈஸியாக துரத்தலாம் அப்படிங்கிற டிப் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடுத்தடுத்து என்ன டிப் சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கிறது பொருள் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் முகத்தில் பூசக்கூடிய பவுட்ரு தாங்க எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாங்க. யூஸ் பண்ணாத பிளாஸ்டிக் பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸில் நீங்கள் எந்த பவுடர் எடுத்திருக்கீங்களோ அந்த பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இந்த பவுட்ரு இப்போ போட்டாச்சுங்க. இப்போ இது கூட நம்ம மெயினான ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னா சுடு தண்ணி தாங்க. நல்லா சூடான தண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. சுடு தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த பவுடரும் இந்த தண்ணியும் நல்லா கலக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த பவுடரும் தண்ணியும் கலக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இது கூட நம்ம தூள் உப்பு தாங்க ஆட் பண்ண போகிறோம். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த பவுட்ரு, அந்த தண்ணி, அப்புறம் உப்பு எல்லாமே நல்லா கரைஞ்சி வரணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த கரைசலை நம்ம எதுக்கு பயன்படுத்த போறோம்னு சொல்கிறேன். அதுக்கு நான் இது போல் ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா ஜூஸ் பாட்டில் 10 ரூபா பாட்டில் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அந்த பாட்டிலில் நம்ம கரைச்சி வச்சிருக்க இந்த கரைசலை ஊற்றிக்கலாங்க. ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி 10 ரூபா பாட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பாட்டில்லங்க நம்ம கரைச்சி வச்ச கரைசலை நம்ம முழுமையாக ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா தண்ணி அலசி விட்டு நல்லா ஊற்றுங்க. இப்போ நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ இதை கேப் போட்டு மூடிக்கலாம். அதில் நம்ம கலந்து வச்ச கரைசலை ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம இது போல் மூடி போட்டுட்டு பாட்டில்லங்க நம்ம சின்ன சின்னதாக ஓட்டைகள் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ அவ்வளோதாங்க. பாருங்க, ஹோல்ஸ் போட்டு எடுத்தாச்சு. இந்த ஸ்ப்ரே பாட்டில் நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறேங்க. நம்ம கிச்சன்லங்க நைட்டு நேரத்தில் பல்லி, கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாகவே இருக்குங்க. அதுக்கு நம்ம இது போல் நம்ம அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம அடுப்போட வளையங்கள் இருக்கு இல்லையாங்க, அதை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம இது போல் ஸ்ப்ரே பாட்டிலில் எடுத்து வச்சிருக்க அந்த தண்ணியை நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டு நீங்கள் ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நீங்கள் தொடச்சி விட்டுட்டு நீங்கள் போய் படுத்து தூங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பல்லி, கரப்பாம்பூச்சி நம்ம அடுப்பு மேலே ஏறவே ஏறாது. சம்டைம்ஸ் நம்ம சமைச்சதுக்கப்புறம் நைட்டு வந்து அடுப்பை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம போய் தூங்கணும் அப்படின்னா காலையில் வந்து பார்த்தோன்னா பல்லி வந்து எச்சம் போய் வச்சிருக்கோங்க. அதை பார்க்குறப்ப நமக்கு ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும். அதை பார்க்குறப்பெல்லாம் நமக்கு ரொம்பவே எரிச்சலாக இருக்குங்க. அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் நீங்கள் இந்த லிக்விடை பயன்படுத்தி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிட்டு போய் படுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் அடுப்பு மேலே பல்லி, எலி, கரப்பாம்பூச்சி எதுவுமே ஏறாதுங்க. இது வந்து இந்த அடுப்புக்கு மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னு இல்லைங்க. இந்த லிக்விடை நம்ம கிச்சனில் ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணி வச்சோம் அப்படின்னா இதோட வாசத்துக்கு வந்து நமக்கு பல்லி, எறும்பு, கரப்பாம்பூச்சி எதுவுமே வராதுங்க.
கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பை யூஸ் பண்ணி பாருங்க. இப்போ பாருங்க, அடுப்பு எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த ஒரு டிப்பை யூஸ் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி. அடுத்த டிப்புக்கு நம்ம கிச்சனில் கவுண்டர் டாப்பில் ஒரு மாதிரி நம்ம நான்வெஜ் எல்லாம் சமைச்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி கவுச்ச ஸ்மெல்லெல்லாம் அதிகமாக வருங்க. அதை தவிர்க்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த லிக்யூடை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் கவுண்டர் டாப் அப்புறம் அடுப்பு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு படுத்தீங்க அப்படின்னா கவுண்டர் டாப் வந்து வாசனையாகவும் இருக்கும். அதே சமயம் இந்த வாசனைக்கு வந்து பல்லி, கரப்பாம்பூச்சி, எலி தொந்தரவு இருக்கவே இருக்காது. நம்ம ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு பல்லி, கரப்பாம்பூச்சி, எறும்புக்கெல்லாம் இவற்றுக்கு நிரந்தர தீர்வு வந்து கொண்டு வரலாம். இது போல் நம்ம கவுண்டர் டாப்பில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நம்ம தொடச்சி விட்டோம் அப்படின்னா நமக்கு எலி, பல்லி, கரப்பாம்பூச்சி இருக்கவே இருக்காது. இது வந்து நம்ம அடுப்புக்கு பக்கத்தில் இருக்க எல்லா இடத்துலையுமே நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நம்ம தொடச்சி விட்டு படுத்துக்கலாங்க. இதுக்கப்புறம் நம்ம காலையில எந்திரிச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல எந்த ஒரு இதுவுமே இருக்காதுங்க. நம்ம பல்லி வந்து தொந்தரவு இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக எந்த ஒரு டிப்பை யூஸ் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப் ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு டிப்பு. இந்த லிக்யூடை நீங்களும் வீட்டில் பயன்படுத்திட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் டெய்லியுமே இந்த மாதிரி ப்ராசஸ் தாங்க பண்ணிட்டு இருக்கேன். அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுப்பு மட்டும் க்ளீன் பண்ணுறதில்ல, இந்த லிக்விடை வச்சு நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் பக்கத்தில் இருக்க எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரே பண்ணி விட்டு தூங்கணும் அப்படின்னு எலி, பல்லி, கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்கவே இருக்காது. இப்போ இந்த லிக்விடை வச்சு நம்ம ஜன்னல் பகுதியை வச்சு நம்ம இது போல் ஸ்ப்ரே பண்ணி விட்டு நம்ம தூங்கணும் அப்படின்னா ஜன்னல்லையும் பல்லி தொந்தரவெல்லாம் இருக்கவே இருக்காது. ஜன்னலில் தாங்க பல்லி அடிக்கடி நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துலயும் இது போல் ஸ்ப்ரே பண்ணி விட்டு தூங்குங்க. இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு இது போல் ஸ்ப்ரே பண்ணி விட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா பல்லி தொந்தரவு இருக்கவே இருக்காது. டெய்லியுமே இந்த லிக்விட் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டு தூங்குங்க. இதுக்கப்புறம் நம்ம மளிகை சாமான் வச்சிருக்கிற இடத்துல எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நம்ம தொடச்சி விட்டு நம்ம தூங்கணும் அப்படின்னா இந்த வாசத்துக்கு வந்து நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் அந்த செல்ஃப் இருக்கு இல்லையா, மளிகை சாமானை வச்சிருக்கிற இடத்துல எலி, பல்லி, கரப்பாம்பூச்சி நடமாட்டம் இருக்கவே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் பார்க்கலாங்க. நம்ம குழந்தைங்களாம் டெய்லி ஸ்கூலுக்கு ஷூ போட்டு போறாங்க இல்லையா, டெய்லி ஷூ போட்டு போறப்போ ஒரு மாதிரி காலில் வந்து பேட் ஸ்மெல் வரும். இல்லைன்னா ஷூ வந்து ரொம்ப ஈரமா இருக்கும். எப்பயுமே ஷூல வந்து ஈரமா இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப் சொல்றேன். கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் என்ன பொருள் எடுத்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா, நான் முகத்துல பூசுற டால்கம் பவுடர் தாங்க எடுத்திருக்கோம். எந்த ஒரு பவுடரா இருந்தாலும் சரிங்க, இது போல ஷூக்குள்ள நீங்க சேர்த்துக்கோங்க. ஷூக்குள்ள நம்ம சேர்க்கறனால நமக்கு என்ன பயன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஷூல இருக்க போட்ட டெய்லி போட்டு போறப்ப அந்த ஈரம் வந்து இழுத்துருங்க, அப்சர்வ் பண்ணிருங்க. அதே சமயம் கெட்ட வாடை வராம இந்த பவுடர் வந்து தடுத்துருங்க. அதுக்கு இது போல டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேஸ்டான கிளாத் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதை நம்ம ஷூக்குள்ள நம்ம பவுடர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது மேல இது போல நம்ம பேப்பரோ இல்லை துணி வச்சோ இது போல ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. ஸ்க்ரப் பண்ணி விட்டு இன்னும் அடுத்த டைம் நம்ம ஷூ யூஸ் பண்றப்ப கண்டிப்பா பேட் ஸ்மெல்லுங்கிறது வரவே வராது. நம்ம கால்லையும் ஈரமாகவே ஆகாது. யூஸ் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு டிப்ஸும் கூட. நான் ஒரு சைடு வந்து ஷூக்கு வந்து இது தொடச்சி எடுத்துட்டேங்க. இப்போ அடுத்த ஷூக்கு வந்து நம்ம இது போல பவுடர் வந்து தொடச்சி எடுத்துக்கலாங்க. இது போல ரெண்டு ஷூக்குமே நீங்க இது போல பவுடர் போட்டு தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம போட்டு போறப்ப ஈரமாகவும் ஆகாது. அதே சமயம் நம்ம பக்கத்துல இருக்கவங்க கிட்ட உட்காந்தோம் அப்படின்னா பேட் ஸ்மெல்லும் அடிக்காதுங்க. உங்க ஷூ எப்பயுமே வாசனையா இருக்க இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் பார்க்கலாங்க. அடுத்த டிப்புக்கு நான் அடுப்புல ஒரு பாத்திரம் வச்சிருக்கேங்க. அதுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் தண்ணி நல்லா ஓரளவுக்கு முகத்துல பூசுற டால்கம் பவுடர் தாங்க ஆட் பண்ண போறோம். தண்ணி ஓரளவுக்கு சூடான உடனே நம்ம டால்கம் பவுடர் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த கலவையை நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்புக்கு யூஸ் பண்ண போறோங்க. அது எதுக்காகன்னா இப்பெல்லாம் வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுலங்க. அதனால வந்து நம்ம வீட்டுல வந்து செவுத்துல கீழே ஓரத்துல எல்லாம் எறும்பு தொல்லை அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். அதை சமாளிக்கிறதுக்கு இது போல நீங்க வீக்லி ஒன்ஸ் இது போல நீங்க பவுடர் கலவையை ரெடி பண்ணிட்டு நீங்க வீடு துடைக்கிறப்ப இது போல பாட்டில்ல ஸ்ப்ரே பண்ணி விட்டு நீங்க வீடு துடைச்சிங்க அப்படின்னா நம்ம வீடு வந்து மணமாவும் இருக்கும், அதே சமயம் சைனிங்காவும் இருக்கும். இந்த பவுடர் வாசத்துக்கு வந்து நம்ம வீட்டுல எறும்பு தொல்லை இருக்கவே இருக்காது. பல்லியும் கரப்பான்பூச்சி இந்த மாதிரி நடமாட்டம் இருக்கவே இருக்காது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ வந்து ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு டிப்ஸும் கூட நானும் ட்ரை பண்ணியிருக்கேங்க. இதுவரையிலும் நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ல என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. பவுடர் கலவையை நீங்க வீக்லி ஒன்ஸ் இது போல ரெடி பண்ணி நீங்க ஸ்ப்ரே பண்ணி நீங்க துடைக்கிறனால நம்ம கால் வைக்கும் போதே நம்ம அந்த ஃபீல் ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுவரையிலும் சொன்ன எந்த டிப் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனல்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் டெய்லி நான் போடுற வீடியோஸ் உங்க மொபைலுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம சேனல்ல இதே மாதிரி நிறைய டிப்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனல் போய் செக் பண்ணி பாருங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.